அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அன்பாக்சிங் அப்படின்னு உங்களுக்கு டைட்டில் பார்த்த உடனேமே தெரிஞ்சிருக்கும். smart finger வந்து வெட் கிரைண்டர் தான். இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. நான் வந்து என் சொந்த யூஸுக்காக வந்து வாங்கியிருந்தேன். அதில் வந்து என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னென்ன டிசப்பாயின்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வந்து தெரிஞ்சுக்கிறலாம். இதை ஃபஸ்ட்டு வந்து அன்பாக்சிங் நான் வந்து கொஞ்சம் ஆர்வத்தில் வந்து முன்னாடியே பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஒரு கிளாஸில் வந்து மூடி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆட்டா மாவு பிசைகிறதுக்கான ஒரு ஸ்டீலில் வந்து ஒரு கம்பி வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பாச்சுலா இருந்துச்சு. இப்போ வந்து கிரைண்டரை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து எப்படி வந்து யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது வந்து அதாவது நம்ம வந்து பழங்காலத்து மெத்தடில் வந்து அதாவது கிரைண்டர் வந்து சுற்றாமல் அந்த குழவி கல் மாதிரி சுற்றும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. நானும் நிறைய வீடியோவில் வந்து ரிவ்யூ பார்த்து தான் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே இது வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையாக இருந்துச்சு. சரி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். நான் வந்து அமேசானில் வந்து ஆர்டர் போட்டு தான் வந்து வாங்கியிருந்தேன். லிங்க் வந்து உங்களுக்கு நான் வந்து கடைசியாக டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து இது வந்து மாவு வந்து வெளியில் வர்றதுக்காக ஒரு ஹோல் வந்து வச்சுருந்தாங்க. அதோட மூடியுமே ரொம்ப வந்து சிம்பிள் ஈஸி மெத்தடில் வந்து க்ளோஸ் அண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. லைட்டாக நம்ம வந்து ஒரு ப்ரெஸ் கொடுத்து திருப்பினோம் அப்படின்னா வந்து ஸோ லாக் ஆயிடுது. அதே மாதிரி ஓப்பன் பண்ணவுமே ரொம்ப வந்து ஈஸியாகவே இருந்துச்சு. இந்த வயருமே வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருந்துச்சு. அதாவது நம்ம வந்து தூரமான இடத்துல வச்சு அந்த இது அதாவது ஹைட் வந்து நிறைய வீட்டில் வந்து சுவிட்ச் போர்டு வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். அந்த மாதிரி உள்ளதுக்கு சே ஈஸியாகவே இருந்துச்சு, கொஞ்சம் லென்த்தாகவே இருந்துச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்குறதுக்காக நான் வந்து கிரைண்டர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். ஏன்னா அதில் வந்து மண் எல்லாமே ஒட்டி இருக்கும். இந்த மாதிரி வந்து அரிசியை வந்து நம்ம அரைச்சி வெளியில் ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து அதில் வந்து சின்ன சின்ன கல் மண் எதுவும் அந்த ஒட்டி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் வந்துடும். நான் ஃபஸ்ட்டு வந்து மாவு போட்டுட்டு நான் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ நேரத்தில் வந்து அரைக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக நான் வந்து டைமிங் வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வந்து அரிசி வந்து நான் ஊற வச்சுருந்தேன். அது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து சூப்பராகவே நல்லா மைய அரைச்சி வந்துருச்சு. இது எப்படி அரைக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதாவது கிரைண்டர் வந்து கொஞ்சம் கூட அசையவே இல்லை. அதில் உள்ள கல் மட்டும்தான் சுற்றுது. அந்த காலத்தில் நம்ம வந்து ஆட்டுக்கல்லில் வந்து ஆட்டும்போது அந்த குழவி மட்டும்தான் சுற்றும், மற்றபடி வந்து கல் வந்து ஆடாத. அதே மெத்தடில் தான் இதையுமே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மாவு வந்து நமக்கு வந்து வலிச்சு விடுறதுக்காக ஸ்பாச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து கிரைண்டர் ஓடும் போதே அதை வந்து வலிச்சு விட முடியலை, கொஞ்சம் வந்து அது சிரமமாக இருக்குது. ஏன்னா அந்த ஸ்பாட்சில் வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்குது குழவி சுற்றுறதுனால. அதனால் நீங்கள் இப்படி மாவை வலிச்சு விடுறாந்தா அதை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வலிச்சு விடணும். அது வந்து எனக்கு கொஞ்சம் வந்து டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. மற்றபடி வந்து மாவு ரொம்பவே சூப்பராக வந்து அரைச்சிருச்சு. ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலேயே மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி வந்து மாவு எடுக்கணும் அப்படின்னா வந்து டேரெக்டாக வந்து சுவிட்ச் ஆனில் இருக்கும்போது நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாது. ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோம் அப்படின்னா வந்து நமக்கு மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பராக வந்து வெளியே வந்துடுது. அது போக வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பாத்திரத்தை வந்து சுற்றி சுற்றி விடும்போது நமக்கு வந்து ஈவனாக வந்து மாவு வந்து எல்லா இடத்துலையுமே பரவிடுது. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஒரே இடத்துல வந்து அது வ கொட்டுற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இந்த மாதிரி திருப்பி திருப்பி வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக வந்து இது பண்ணிருச்சு. இப்போ வந்து எப்படி கழுவுறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பாத்துடலாம். நம்ம அதே மாதிரியே கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இந்த ஸ்பாட்சில் வந்து கிரைண்டர் ஓடும்போது வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வலிச்சு விட்டுட்டு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுது. அதாவது நமக்கு வந்து கை போடுறணுன்ற அவசியமே இல்லை. அந்தளவுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நீட்டாகவே க்ளீன் ஆகிடுது. அது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நம்ம வந்து நிறைய டைம் வந்து மாவு அரைக்கும் போது நமக்கு வந்து இந்த கை வச்சு அள்ளுறது கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். அதுக்கு வந்து இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதோட க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப வந்து ஈஸியாக நீட்டாக வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஆட்டா மாவு வந்து இதில் வந்து எப்படி பிசைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு தான் வந்து ஆட்டா மாவு வந்து இன்றைக்கி வந்து பிசைய போகிறேன். அந்த கம்பியில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் மட்டும் தடவிக்கிட்டேன். நீங்கள் கிட்டத்தட்ட வந்து இது ரெண்டு லிட்டர் கிரைண்டர் அப்படின்றதுனால வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து முக்கால் கிலோ சேர்த்துருக்கேன். ஆனால் இதை விட ஒரு வேளை கூட போட்டிருந்தாலும் பிசைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஃப்ரீயாக தான் பிசைஞ்சிச்சு. இப்போ வந்து நமக்கு வந்து ஆட்டா மாவு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அது வந்து ரெண்டு ரவுண்டு ஃபுல்லாக அந்த க மிக்ஸ் ஆகுறதுக்காக வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து எனக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து எவ்வளோ அளவு வந்து தண்ணி ஊற்றுறதுன்னு தெரியலை. அதனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே கொஞ்சமாக வந்து எண்ணெயும் நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பிசைஞ்சிருது. அதாவது நம்ம வந்து கையில் வச்சு பிசைகிறத விட ரொம்பவே ஈஸியாக முடிஞ்சிருது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து எனக்கு வந்து முக்கால் கிலோ மாவு அளவு வந்து சூப்பராகவே பிசைஞ்சிருச்சு. அது போக வந்து கல்லுலையுமே எதுவுமே ஒட்டலை. உங்களுக்கு வந்து பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து ஒட்டாமல் நல்லா பிசைஞ்சு வந்திருக்குதுன்னு. மாவை நான் வந்து தொட்டு பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு, ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு கடைசியில் நம்ம வலிக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி மறுபடியும் இன்னொரு ரவுண்ட் அப்படி விட்டோம் அப்படின்னா வந்து ரொம்பவே சூப்பராக வந்து கல்லில் வந்து எதுவுமே ஒட்டாத அளவுக்கு வந்து நல்லா வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து மாவை எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அந்தளவுக்கு எண்ணெய் சேர்க்கல, கம்மியாக தான் சேர்த்தேன். அதுக்கே ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ வந்து கிரைண்டரில் வந்து இந்த அளவுக்கு தான் வந்து ஒட்டி இருந்துச்சு. மற்றபடி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து நான் சொன்னதை வச்சு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், இந்த கிரைண்டர் வந்து வாங்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு.
இது ரேட் என்ன அப்படின்னா வந்து ஏ எட்டாயிரம் ரூபாய் வந்து இருந்துச்சு. அந்த கம்பி வந்து தனியாக தான் வாங்குற மாதிரி வந்து அமேசானில் வந்து கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் வேணும் அப்படின்னா செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.